Hello friends, rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து செம்ம ஃபார்மில் வந்து இருக்காரு. அவர் எந்த எங்கள் அணிக்கு மட்டும் கிடையாது, எல்லா அணிக்குமே வந்து ஆபத்தான ஒருத்தர் தான். கண்டிப்பாக இந்த முறை பார்த்தீங்கன்னா டீமில் இந்தியா தான் வந்து டாப் பிளேஸ் வந்து வாங்க போகிறாங்க குரூப் ஏல. அதை தாண்டி வந்து அந்த சூப்பர் எயிட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா தான் வந்து டாப் இடம் பிடிச்சி கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. பாகிஸ்தான் அணியால் பார்த்தீங்கன்னா இந்த முறை பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி IRELAND கேப்டன் வந்து ஓப்பனாகவே வந்து பேசியிருக்காரு. இந்தியாவுக்கும் அயர்லாந்துக்கும் இடையான போட்டியில் இந்தியா பார்த்தீங்கன்னா எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு ஏழு ஓவர் மீதி இருக்கிறப்பவே வந்து ஜெயிச்சிட்டாங்க. அயர்லாந்தை பொறுத்த வரைக்கும் இப்போலாம் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் அவங்க வந்து படு பயங்கரமாக வந்து டெவலப் ஆயிட்டாங்க. ரொம்ப ஈஸியாலாம் அவங்கள வந்து வீழ்த்திட்டு வந்து முடியாது. நல்லா டஃப் கொடுத்துருப்பாங்க. virat kohli யவே வந்து ஒரு ரன்ல வந்து அவுட்டும் வந்து ஆக்கியிருப்பாங்க. பவுலிங்கும் நல்லா வந்து வச்சிருக்காங்க. IRELAND பதினாறு ஓவரில் தொண்ணூத்தாறு அடிச்சாங்க. அதை நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஓவர் ஆடி தான் நம்ம சேஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கு. அதனால வந்து நல்ல ஒரு டீமாக வந்திருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தான் தோல்விக்கு பிறகு IRELAND கேப்டன் இந்த தோல்வி பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, rohit sharma ஃபார்மில் இருக்கிறது எங்கள் டீமுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த எதிரணிக்குமே வந்து பெரிய ஒரு ஆபத்தாக வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் டீம் குரூப் ஏல வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இந்த ரெண்டு அணிகளும் வந்து எங்களுக்கு வந்து கடுமையாக வந்து டஃப் கொடுப்பாங்க. அதில் இந்தியாவா பாகிஸ்தானா அப்படின்னு பார்க்குறப்ப இந்தியா கிட்ட ஆல்ரெடி நாங்கள் வந்து தோத்துட்டோம். பட் பாகிஸ்தானை நாங்கள் வந்து தோற்கடிக்க முயற்சி பண்ணுவோம். எங்கள் டீமில் வந்து இந்தியா வந்து உள்ளே போயிடுவாங்க. அடுத்த அணியாக பாகிஸ்தானை விடாமல் நாங்கள் வருவதற்கு வந்து முயற்சி பண்ணுவோம். பாகிஸ்தான் அந்த அளவுக்கு வந்து டஃப் கொடுப்பாங்க, இந்தியா மாதிரி டஃப்பாக இருப்பாங்க அப்படின்னு நான் வந்து யோசிக்கல. இந்தியா இப்போ வந்து அசுர பலத்தில் வந்து இருக்காங்க. பட் அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து பாகிஸ்தான் வந்து இல்லை. அதனால பாகிஸ்தானை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு போவதற்கு நாங்கள் வந்து முயற்சி பண்ணுவோம். ஸோ ROHIT கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்துருங்க. எந்த அணி பவுலராக இருந்தாலும் ROHIT வந்து களத்தில் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பயத்தோட தான் வந்து நம்ம வந்து இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா IRELAND கேப்டன் வந்து பேசியிருக்காரு. நன்றி.